ஹாய் புவஸ், புத்திசாலித்தனமாக செழியனை காப்பாற்றிய பாக்கியா, சைடு கேப்பில் ஸ்கோர் பண்ண போகும் சுதாகராம். பாக்கியலட்சுமி சீரியலில் அப்படின்னு வெளியாகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அமைச்சர் வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணும்போது பாக்கியா இதன் மூலம் எப்படியாவது செழியனை வெளியே கூட்டிட்டு வந்துவிட வேண்டும் என்ற முயற்சியில் தான் இருக்கிறாராம். அந்த வகையில் தான் பாக்கியாவிற்கு உதவியாக பெருமாளும் சப்போர்ட் செய்கிறாராம். ஆனால் இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்ற லோக்கல் கவுன்சிலர் பாக்கியா சமையல் செய்து கொண்டிருக்கும் பொழுது பிரச்சனை பண்ணுகிறாராம். என்னை பற்றி எதையாவது அமைச்சரிடம் போட்டுக் கொடுக்கணும் என்று நினைத்தால் எப்படியும் உன் பையனை ஜெயிலுக்குள் அனுப்பிவிடுவேன் என்றும் அதே மாதிரி உன்னையும் காலி பண்ணிவிடுவேன் என்றும் மிரட்டுகிறாராம். அடுத்ததாக தான் பாக்கியா சமையல் முடித்துவிட்டு அமைச்சருக்கு பரிமாறுவதற்கு தயாராகிவிட்டாராம். ஆனால் லோக்கல் கவுன்சிலர் அமைச்சரை பார்க்க விடாமல் தடுத்து விடுகிறாராம். பிறகுதான் பெருமாள் அமைச்சர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது சாப்பாடு எப்படி இருக்கும் என்று கேட்கிறாராம். அதன் பிறகு அமைச்சர் நன்றாக இருக்கிறது என்று சொல்லிய நிலையில்தான் பெருமாள் சாப்பாடு செய்ய நபரை நீங்கள் பார்த்து பாராட்டினால் நன்றாக இருக்கும் என்று, ஆனால் லோக்கல் கவுன்சிலர் அதற்கெல்லாம் அமைச்சருக்கு நேரமில்லை என்றும் பாக்கியாவை பார்த்து பேசுவதற்கும் தடுத்து விடுகிறாராம். இதையெல்லாம் பார்த்த பாக்கியா அமைச்சருக்கு ஸ்வீட் கொடுக்க வேண்டும் என்று வீட்டுக்குள் போய்விடுகிறாராம். அப்படி போன நிலையில்தான் பாக்கியா அமைச்சரும் பேசிக்கொள்ளும் பொழுதுதான் லோக்கல் கவுன்சிலர் செய்த விஷயத்தை சொல்லிக் விடுகிறாராம். இதற்கு ஆதாயமாக பாக்கியா சமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது லோக்கல் கவுன்சிலர் மிரட்டியதை செல்வி அக்கா வீடியோ எடுத்து அதனை காட்டுகிறாராம். இது தெரியாத ஈஸ்வரி கோபியிடம் நீ எப்படியாவது பையனை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று போராடுகிறாராம். ஆனால் பாக்கியாவோ சமையல் ஆர்டரை எடுத்துக்கொண்டு சமைத்துக் கொண்டிருக்கிறார் என்று போட்டுக் கொடுக்கிறாராம். அது மட்டுமில்லாமல் பாக்கியா மூலமாகத்தான் செழியன் வெளியே வரப்போகிறார் என்றும் கூறுகிறாராம். ஆனால் சுதாகர் உள்ளே புகுந்து அவருக்கு தெரிய நபர் மூலம் தான் செழியன் வெளியே வருவது போல் அனைவரிடம் ஒரு டிராமாவையும் போட்டுவிட்டு போகிறாராம். இதைத்தான் ஒட்டுமொத்த குடும்பமே நம்புகிறாராம். இதன் மூலம்தான் அடுத்த கதைக்களம் எவ்வாறு உருவம் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.